அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. நெகேமியா 9ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே, நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்தரத்திலே கைவிடவில்லை. வனாந்தரத்துல நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான காரியம். தண்ணீர் இருக்காது, நிழல் தரும் எந்த விதமான சூழ்நிலை இருக்காது, எங்கேயோ ஒரு ஜனக்கூட்டம் இருக்கும். அந்த வனாந்தரத்திலே 40 ஆண்டுகள் ஒரு திரள் கூட்டமான இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அற்புதமாய் நடத்தினார். அவர்களுடைய கால்களில் இருக்கிற பாதரட்சையும் தேய்ந்து போகவில்லை, வஸ்திரமும் பழமையாக போகவில்லை. எவ்வளோ பெரிய அற்புதத்தை தேவன் செய்திருக்கிறார். இடையில நிறைய தடவை முறுமுறுத்தாங்க, அவங்களை கைவிடலை, அற்புதமாய் நடத்தி பகலில் மேக ஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம், இப்படிப்பட்ட ஒரு கிருபையை கொடுத்து கூடவே இருந்து அற்புதமாய் நடத்தின தேவன் நம்முடைய தேவன். ரொம்ப நாள் நானும் ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன், ஆண்டவரே ஒரு முறையாவது அந்த வனாந்தரத்தை நான் பார்க்கணும், டெசர்ட்டை பார்க்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு முறை கல்ஃப் கண்ட்ரிக்கு போகும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அங்க எங்க தம்பி ஒருத்தர் வனாந்தரத்தின் பாதையிலே கூட்டி கொண்டு போனார். அப்படி போகும்போது ஒரு இடத்துல வண்டியை நிறுத்தி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வெளியில இறங்கி நின்று பார்த்தோம், கொஞ்சம் நடந்து பார்த்தோம். அப்ப சொன்னார், உள்ளே எல்லாம் போகக்கூடாதுன்னா விஷ ஜந்துக்கள் அந்த மணலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். 5 நிமிடங்கள் எங்களால் நிற்க முடியல, அவ்வளவு உஷ்ணமா இருக்கு, உடம்பெல்லாம் எரியுது. உடனே காருக்குள்ள ஓடி வந்து உட்கார்ந்து விட்டோம். அந்த உஷ்ணத்துல எப்படி தேவன் அவர்களை நடத்தினார் என்பது தெரியவே இல்லை. அவ்வளவு அற்புதமான காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்திருக்கிறார். அருமையான சகோதரா சகோதரி, இவங்களை வனாந்தரத்துல ஒண்ணுமே இல்லாத இடத்துல அற்புதமா நடத்த கூடுமானால், இன்னைக்கு வாழ்க்கையில எல்லா பகுதிகளும் வனாந்தரமா இருக்கு, ஒண்ணுமே இல்லை, நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கிற உங்களை கைவிடுவாரா? நிச்சயம் கைவிட மாட்டார். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19வது 20வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். எவ்வளோ பெரிய அற்புதத்தின் தேவன். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவதினால் கோட்டான் குஞ்சுகளும் வலு சர்ப்பங்களும் என்னை கனம் பண்ணும் என்று ஆண்டவர் சொல்கிறார். பாருங்கள், நம்முடைய தேவன் வனாந்திரத்துல வழியை உண்டாக்குகிறவர், அவாந்தர வெளியில் ஆறுகளை உண்டாக்குகிறவர். இப்படிப்பட்ட நல்ல தேவன் நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யாமல் இருப்பாரா? நிச்சயம் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களை அந்த வனாந்திரத்துல நடத்தி தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை சுதந்தரிக்க வைத்தார். அதே போல தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள், தரிசனங்கள், அவர் சொன்ன எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு கொடுப்பார். இடையில கொஞ்சம் வனாந்தரம், அதுல கைவிட மாட்டார், நிச்சயம் கைவிட மாட்டார். ஒரு முறை ஒரு குடும்பம் எங்கிட்ட ஜெபம் பண்ண வந்தாங்க. அவங்க வாழ்க்கை குறித்து சொல்லும்போது உண்மையிலே வனாந்தரமாகத்தான் இருக்கிறது. எல்லா பகுதிகளிலும், அவங்க வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் ஒண்ணுமே கிடையாது. அப்போ அவங்க சொன்ன வார்த்தைகள், நாங்க இப்போ இந்த இடத்துல இருக்கிறோம், ஆனால் தேவன் நிச்சயமாய் அற்புதம் செய்வார், இந்த இடத்திலிருந்து எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். அவங்க நல்லா வாழ்ந்த குடும்பம். அந்த பிரதருக்கு வேலை போயிடுச்சு, நிறைய சூழ்நிலைகள் கடினமாயிட்டது, ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில கடந்து போன போது விசுவாசத்தோடு சொன்னார்கள், என் தேவன் என்னை அற்புதமாய் எங்களை நடத்துகிறார், ஒரு குறைவின்றி நடத்துகிறார், நிச்சயம் நாங்கள் கானான் தேசத்தை, அந்த ஆசீர்வாதத்தை, எதிர்கால நன்மையை நாங்கள் பார்ப்போம். அதே போல தேவன் அவர்களை அற்புதமாய் நடத்தி இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில ஒரு ஆசீர்வாதத்துல அநேகருக்கு ஆசீர்வாதமா வைத்திருக்கிறார். உங்களையும் வைப்பார். இப்போ நீங்க வனாந்தரத்துல நடக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? வல்லமை உள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் ஜெபிக்கிறேன். வனாந்தரம் போன்ற சூழ்நிலைகளில் இருக்கிற நம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்து அவர்களை சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களுக்குள் நடத்துவீராக, ஒரு குறைவின்றி நடத்துவீராக. இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.